DPI Tamil News.
பாரத பிரதமர் மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இன்று ஒரு நாள் மட்டும் இலவச ஷேர் ஆட்டோ பயணம். தருமபுரி 4 ரோட்டில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி 75வது பிறந்த நாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியினர் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சிக்கு தருமபுரி நகர தலைவர் ஆறுமுகம் தலைமை தாங்கினார். இதில் மாவட்ட தலைவர் சரவணன் கலந்து கொண்டு பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கி பொதுமக்கள் இன்று ஒரு நாள் மட்டும் இலவசமாக பயணம் செய்வதற்காக ஷேர் ஆட்டோக்களை கொடியாசித்து தொடங்கி வைத்தார். மேலும் அவர் தெரிவித்ததாவது, தருமபுரி நகரம் சார்பில் பிரதமர் பிறந்த நாளை முன்னிட்டு தருமபுரி SUV ரோட்டில் உள்ள விநாயகர் கோவிலில் பிரதமருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. தருமபுரி அரசு மருத்துவமனை அருகே பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து தருமபுரி 4 ரோட்டில் இலவசமாக இன்று ஒரு நாள் முழுவதும் பயணம் செய்வதற்காக 25 ஷேர் ஆட்டோக்களை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தருமபுரி 4 ரோட்டில் இருந்து ஒட்டப்பட்டி வரை செல்லும் இந்த ஷேர் ஆட்டோ பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். தருமபுரி மாவட்டத்தில் முழுவதும் பாரத பிரதமரின் 75வது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது என அவர் தெரிவித்தார். இதில் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்று பாரத பிரதமர் உலகின் விஸ்வகுரு நரேந்திர மோடிஜி அவர்களின் 75வது பிறந்த நாளையொட்டி தருமபுரி மாவட்டம் முழுவதிலும் 26 மண்டல்களிலும் பிரதமரின் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே தருமபுரி நகரில் நகர தலைவர் ஆறுமுகம் தலைமையில் இன்று காலையில் சாலை விநாயகர் கோவிலில் அபிஷேகம், சுவாமிக்கு அபிஷேகம் செய்து பிரதமரின் பெயரில் அர்ச்சனை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. அதேபோல் தருமபுரி அரசு மருத்துவமனை அருகில் பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. அதேபோல் தருமபுரி நகரில் 4 ரோடு பகுதியில் ஆட்டோ ரிக்ஷாக்கள் 50க்கும் மேற்பட்ட ஆட்டோ ரிக்ஷாக்கள் பிரதமருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இலவசமாக பயணம் செய்வதற்கு இன்று ஒரு நாள் முழுவதும் இலவச பயணம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இப்படி தருமபுரி மாவட்டம் முழுவதுமே பிரதமருடைய பிறந்தநாள் விழாக்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நன்றி, வணக்கம்.
உண்மை குறும் செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள DPI Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.